ஸோ இது வந்து எங்கள் அப்பா இது எனக்கும் என் தம்பிக்கும் வாங்கி கொடுத்தா. ஏன்னா வந்து இது இது என்ன ஒன் டுவெண்ட்டி சேலஞ்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இது நிறைய பசில் இருக்குது. டிவிக்கு பதிலாக ஃபோனுக்கு பதிலாக வந்து இது நம்ம வாங்கினா ஒன் டுவெண்ட்டி சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ பண்ணலாம் நம்ம. அதுக்கப்புறம் இ எந்த எந்த இல்லை இது இருக்குன்னா ஈஸிலேருந்து சூப்பர் ஹார்ட் வரைக்கும் இருக்குது. இது ஒன்று மட்டும்தான் இருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி எயிட்டீன் இது கா கிளாட் கார்ட்ஸ் இருக்குது. எயிட்டீன் கார்ட் டைம்ஸ். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும். இது ரெண்டும் வந்து ஒயிட் கலர் தான். ஸோ எந்த கலர்னு நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலி நாங்கள் முன்னாடியே அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கலான்னு பிளான் வந்தோம். ஸோ அதனால தான் இது இது ரெண்டும் வந்து இது இன்ஸ்ட்ரக்ஷன் புக்கு. நம்ம நம்ம இதை இல்லாமல் கூட பண்ணலாம். ஸோ இது வந்து நான் லாஸ்ட் பேஜில் இந்த இது பிஞ்சிச்சு. ஸோ இது என்னன்னு நான் சொல்கிறேன். இதுக்குள்ளே தான் வந்து இவ்வளோ கொஷின்ஸ் இருக்குது. ஒன் டுவெண்ட்டி பேஜஸ் இருக்குது. இது வந்து ஆன்சர்ஸ். இதெல்லாம் வந்து ஆன்சர்ஸ். இந்த பேஜ்லேருந்து ஆன்சர் ஆரம்பிக்குது. இதை பார்த்துக்கோங்க, ஒன் டுவெண்ட்டி. ஸோ இது வந்து இந்த லாஸ்ட் பேஜில் இருக்கும். வெயிட் அ மினிட், இந்த லாஸ்ட் பேஜில் இருக்கும். அப்புறமா வந்து இது போர்டு, போர்டுனே சொல்லிக்கலாம். அப்புறமா வந்து இது என்னென்னா இதுக்குள்ளே தான் வந்து நம்ம இந்த கார்ட்ஸ்லாம் வைக்கணும். ஸோ இப்போ வந்து இந்த கார்ட்ஸ்லாம் பார்க்கலாம். எயிட்டீன் கார்ட்ஸ் கன்ஃபார்மாக இருக்கும். ஏன்னா நாங்கள் எண்ணி பார்த்துட்டோம். ஒன் டூ த்ரீ அந்த மாதிரி எயிட்டீன்ஸ் இருக்கும். இதெல்லாம் எல்லாமே கிளாஸில் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து அதுக்கப்புறம் இங்கே இருக்குது இன்னொரு ஒயிட். இது ரெண்டும் ஒயிட் தான், ரெண்டு சைடுமே ஒயிட் தான். நம்ம வந்து இதுக்குள்ளே அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி இந்த புக்கில் இருக்க ஏதோ ஒரு பேஜை எடுத்து நம்ம செய்யலாம். இப்போ நான் ஒரு பேஜ் எடுத்து செஞ்சு காமிக்கிறேன். இது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இதுக்கு நமக்கு வந்து இந்த இதில் இருக்கிறது வந்து நம்மளுக்கு இங்கே வந்துடுச்சு. ஸோ இந்தமாரி வந்து நம்ம வீ இது இந்தமாரி எங்களை மாரி வந்து இருக்கிற குழந்தைங்களுக்கெலாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஏஜ் வந்து for four to ninety nine. நான் இது பார்த்தோன்னே எங்கள் அப்பா தான் வந்து சொன்னார். பார்த்தோன்னே நான் ரொம்ப ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா இது சின்ன குழந்தைங்களாம் வந்து இது வரைக்கும் தான் இருப்பாங்க. ஒரு ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கூட போகாது. ஸோ அவ்வளோதான் இருப்பாங்க. நான் அப்போ வந்து ஷாக் ஆகிட்டேன். ஸோ இதான் நீங்கள் நம்ம பார்த்தது. நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தோன்னே. ஸோ அவள் தான்.